நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாரிவிச்சையும், நமச்சிவாயவே நான் நவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற தொடர் வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்குறதுக்கு, நம்ம செய்கிற தொழில் நமக்கு நிரந்தரமாக இருந்து நமக்கு அருள், இறைவன் அருள் கிடைக்கிறதுக்காக நம்ம ஓத வேண்டிய பதிகம். இந்த பதிகத்தை நமக்கு கொடுத்துருக்கிறது, அருள் பண்ணியிருக்கிறது திருஞான சம்பந்தர் பதிகம். கொடுத்துருக்கிற ஸ்தலம் வந்து திருமயிலாப்பூர். கபாலீஸ்வரர் இறைவன் முன்னாடி இந்த பதிகத்தை பாடி இறந்து சாம்பலாக கிடந்த பூம்பாவையை இந்த பதிகம் பாடி அதற்கு பிறகு இறைவன் அருளால பூம்பாவை அந்த குடத்திலிருந்து எழுந்து வந்தாங்க அப்படிங்கிறது வரலாறு. அந்த பதிகம் தான் இது. இதே நம்ம வந்து தொடர்ந்து படிக்கிறதுல வந்து நமக்கு செய்கிற தொழில் நிரந்தரம் கிடைக்கும். இன்னொரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதிகத்தில் தான் வந்து நம்ம தமிழர்கள் உடைய நம்ம பாரம்பரியமாக கொண்டாடிக்கிட்டு வந்த திருவிழாக்களை எல்லாமே வந்து அவர் பட்டியலிட்டு காமிச்சிருக்கார். அதையும் கவனித்து நம்ம இந்த பதிகத்தை பாடி இறைவன் அருள் நமக்கு கிடைச்சு தொழில் நிரந்தரம் ஆக வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சு பதிகத்துக்கு போகலாம். திருச்சிற்றம்பலம். மட்டிட்டு புன்னையம் காணல் மடம்மயிலை கட்டிட்டம் கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான். ஒட்டிட்ட பண்பின் ருத்திர பல் கணத்தார்க்கு அட்டு இட்டல் காணாதே போதியோ பூம்பாவை. மை பயந்த ஒன்கண் மடநல்லார் மாமயிலை கை பயந்த நீற்றான் கபாலீச்சரம் அமர்ந்தான். ஐப்பசி ஓண விழாவும் அருந்தவர்கள் தூய்ப்பனவும் காணாதே போதியோ பூம்பாவை. வளைக்கை மடநல்லார் மாமயிலை வன்மருகல் துலக்கில் கபாலீச்சரத்தான் தொல் கார்த்திகை நாள் தளத்து ஏந்து இளம் முளையார் தையனார் கொண்டாடும் விளக்கீடு காணாதே பூதியோ பூம்பாவை.
ஊர்த்திரை வேலை உலாவும் உயிர் மயிலை கூர்த்தருவேல் வல்லார் கொற்றம் கொள் சேரிதனில் கார்த்தரு சோலை கபாலீச்சரம் அமர்ந்தான் ஆர்த்திரை நாள் காணாதே போதியோ பூம்பாவை. மைப்பூசும் ஒன்கண் மடநல்லார் மாமயிலை கைப்பூச நீற்றான் கபாலீச்சரம் அமர்ந்தான் நெய்ப்பூசும் ஒன் புழுக்கள் நேரிழையார் கொண்டாடும் தைப்பூசம் காணாதே போதியோ பூம்பாவை. மடல்லார்ந்த தெங்கின் மயிலார் மாசிக் கடலாட்டு கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் அடல்லான் ஏறு ஊரும் மடிகள் அடிப்பரவி நடமாடல் காணாதே போதியோ பூம்பாவை. மலிவிழா வீதி மடநல்லார் மாமயிலை கலிவிழா கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் பலி விழா பாடல் செய் பங்குனி உத்திர நாள் ஒளிவிழா காணாதே போதியோ பூம்பாவை. தன்னாரக்கந்தோல் சாய்த்து உகந்த தாளியான் கண்ணார் மயிலை கபாலீச்சரம் அமர்ந்தான் பன்னார் பதினெண் கணங்கள் தம் அட்டமி நாள் கண் ஆரக் காணாதே போதியோ பூம்பாவை. நல் தாமரை மலர் மேல் நான் முகனும் நாரணனும் உற்றாங்கு உணர்கிலா மூர்த்தி திருவடியை கற்றார்கள் ஏத்தும் கபாலீச்சரம் அமர்ந்தான் பொன் தாப்பு காணாதே போய் தியோ பூம்பாவை. உறிஞ்சு ஆய வாழ்க்கை அமன் உடையை போர்க்கும் இருஞ்சாக்கியர்கள் எடுத்து உரைப்ப நாட்டில் கரும்பு சோலை சூழ்ந்த கபாலீச்சரம் அமர்ந்தான் பெரும் சாந்தி காணாதே போதியோ பூம்பாவை. காணமர் சோலை கபாலீச்சரம் அமர்ந்தான் தேனமர் பூம்பாவை பாட்டாக செமல் செந்தமிழான் ஞான சம்பந்தன் நலம் புகழ்ந்த பத்தும் வல்லார் வான சம்பந்தன் தவரோடும் வாழ்வாரே. திருச்சிற்றம்பலம். இறைவன் எல்லாருக்கும் எல்லா அருளும் கொடுத்து அருள வேண்டி பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.